வெளிநாடு நரகம் அல்லவா, அவள் திசை மாறி போவதுதான் குவைத்தும் அல்லவா. பெண்களுக்கு வெளிநாடு நரகம் அல்லவா, அவள் திசை மாறி போவதுதான் குவைத்தும் அல்லவா. கண்டவர்கள் அவளுக்கு அங்கு கணவன் அல்லவா, அவள் தேசம் விட்டு தேசம் சென்று வாழ்வதென்னவோ. நான் இன்னும் சொல்லவா, சொன்னால் வெட்கம் அல்லவா. நான் இன்னும் சொல்லவா, சொன்னால் வெட்கம் அல்லவா. பெண்களுக்கு வெளிநாடு நரகம் அல்லவா, அவள் திசை மாறி போவதுதான் குவைத்தும் அல்லவா. உன் கரம் பிடித்த கணவனையே மறந்ததே நம்மா, உன் குடல் பிறந்த குலக்கொடியை வெறுத்ததே நம்மா. உன் கரம் பிடித்த கணவனையே மறந்ததே நம்மா, உன் குடல் பிறந்த குலக்கொடியை வெறுத்ததே நம்மா. நீ பணத்துக்காக பாதை மாறி போகலாகுமா, உன் பருவமே நீ பலரும் பார்க்க கொடுக்கலாகுமா. நான் இன்னும் சொல்லவா, சொன்னால் வெட்கம் அல்லவா. நான் இன்னும் சொல்லவா, சொன்னால் துன்பம் அல்லவா. பெண்களுக்கு வெளிநாடு நரகம் அல்லவா, அவள் திசை மாறி போவதுதான் குவைத்தும் அல்லவா. நீ வறுமைக்காக வாழச் சென்ற பெண்ணும் அல்லவா, அங்கு வழி தவறி போவதுதான் நியாயம் என்னவோ. நீ வறுமைக்காக வாழச் சென்ற பெண்ணும் அல்லவோ, அங்கு வழி தவறி போவதுதான் நியாயம் என்னவோ. உன் கணவரோடு வாழ்ந்த காலம் கொஞ்சம் நெஞ்சமா, அங்கு பங்காளியோடு வாழ்வதுதான் நியாயமாகுமா. நான் இன்னும் சொல்லவா, சொன்னால் துன்பம் அல்லவா. நான் இன்னும் சொல்லவா, சொன்னால் வெட்கம் அல்லவா. பெண்களுக்கு வெளிநாடு நரகம் அல்லவா, அவள் திசை மாறி போவதுதான் குவைத்தும் அல்லவா.